கழுகு வேறு, பருந்து வேறு. இப்போ நம்மக்கிட்ட நம்ம எளிமையாக பார்க்குறது ஊர் பருந்து. ஏன்னா இது பாருங்கள், சிறகு அடிக்காது, மேலே அப்படியே மிதந்துட்டே இருக்கும். எப்படி ஒரு பறவையால், ஒரு பெரிய பறவையால் இப்படி மிதக்க முடியுதுன்னு, பட்டம் விட்டால் எப்படி பட்டம் மேலே பறக்குமோ அது போல் அப்படி மிதந்துட்டே இருக்கும். இப்போ கூடு கட்டுறதுக்கு பெரிய மரங்கள் இல்லாத போது அவை இனப்பெருக்கம் செய்வதை நிறுத்தி கொண்டன. இந்த காலத்திலே, கொரோனா காலத்திலே துப்புரவாளர்களை நாம் ரொம்ப போற்றினோம், அவர்களின் பணியை மெச்சினோம், அவர்களை போற்றி பாராட்டினோம். அதே பணியை எல்லா காலங்களிலும் செய்து கொண்டிருப்பது ஊர்ப்பருந்து. VanathukkulTirupur அமைப்பின் பசுமை வணக்கம் உங்களுக்கு. என்றைக்காவது நாம் ஒரு மதிய வேளை இப்படி வானத்தை கொஞ்சம் அண்ணாந்து பார்த்தால் ஒரு கழுகு ஒன்று பறந்து கொண்டிருக்கும். ஒன்றா இருக்காது, அது ஒரு 10-15 பறக்கும், மேலே பறக்கும். மதிய நேரம், காலை நேரம், மதிய நேரம், மாலை நேரம் என்று எல்லா நேரங்களிலும் வானில் பறந்துட்டே இருக்கும். அது பறக்கிற தூரத்தை பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 300 மீட்டராவது உயரம் இருக்கும். இவை எதை சாப்பிடுகிறது, ஏன் பறக்கிறது, அந்த பறவைக்கு என்ன பெயர்? கழுகா என்று கேட்கிறார்கள். நாம் அதை கழுகு இல்லை என்கிறோம். பிறகு அது கழுகை போலவே இருக்கிறதே, பிறகு என்ன பெயர்? அதுக்கு பருந்து என பெயர். கழுகு வேறு, பருந்து வேறு. இப்போ நம்மக்கிட்ட நம்ம எளிமையாக பார்க்குறது ஊர் பருந்து. அது நம்ம ஊருக்குள்ள, குறிப்பாக நகரமயமான ஊருக்குள்ள. திருப்பூர் ஒரு நகரம்னா அங்கே அதிகமாக இருக்கும், கோயம்புத்தூர் ஒரு நகரம்னா அங்கே அதிகமாக இருக்கும், ஈரோடு ஒரு நகரம்னா அங்கே அதிகமாக இருக்கும். நகரப்புறங்களில் அதிகமாக இருக்குது. அப்போது நகர்ப்புறங்களில் அது ஏன் அதிகமாக இருக்குது, என்ன சாப்பிடுது? ஆந்தை பற்றி பேசும்போது ஆந்தை வேட்டையாடி சாப்பிடும். அப்படி வேட்டையாடி சாப்பிடுமா பருந்து? இல்லை. இந்த ஊர் பருந்து வேட்டையாடுவதில்லை. அது என்றைக்காவது கோழி குஞ்சு ஒன்றை தூக்குவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட இப்போது அதன் உணவு முறை வெகுவாக மாறியிருக்கு. முன்பு ஒரு காலத்தில் தான் அவை அப்படி வட்டமிட்டு வட்டமிட்டு பறந்து பறந்து வந்து அப்போ இந்த ஊர் பருந்து எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்கும். நம்ம கவனிச்சுட்டே இருப்போம், திடீர்னு கோழி குஞ்சு தூக்கிட்டு போயிடும். அதுதான் ஊர் பருந்து. அதுக்கு அன்றைக்கி பேர் கள்ளப்பருந்துன்னு வச்சுருந்தோம். கள்ளப்பருந்துன்னு அதுக்கு பேர். என்னது, நம்ம கோழி குஞ்சு திருடிட்டு போயிடுதுன்னு. இப்போ அதுக்கு பேர் ஊர் பருந்துன்னு வச்சான்.
ஆங்கிலத்தில் பிளாக் கைட்டுன்னு வச்சான். பட்டம் போல் பறப்பதால் அதுக்கு அப்படி ஒரு பேர் வச்சுக்காம. ஏன்னா இது பாருங்கள், சிறகு அடிக்காது, மேலே அப்படியே மிதந்துட்டே இருக்கும். எப்படி ஒரு பறவையால், ஒரு பெரிய பறவையால் இப்படி மிதக்க முடியுதுன்னு, பட்டம் விட்டால் எப்படி பட்டம் மேலே பறக்குமோ அது போல் அப்படி மிதந்துட்டே இருக்கும். எப்படி இது அப்படி மிதக்குது காற்றுன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை ஒவ்வொன்றுக்கும் நிறைய ஆற்றலை கொடுத்துருக்கு. ஊர்பருந்துக்கு என்ன ஆற்றலை கொடுத்துருக்குன்னா, அதன் சிறகடியில் நிறைய காற்று குமிழ்களை கொடுத்துருக்கு. காற்று குமிழ்களை தேக்கி வைக்கும்போது பாராசூட்டு மாதிரி இது மாறிக்குது பறவை. இந்த பாராசூட்டு மாதிரி மாறுறதுனால அப்படியே காற்றில் மிதந்துட்டு 300 மீட்டருக்கு கீழே மிக துல்லியமாக என்ன கிடக்குன்னு பார்த்துக்கு. அதுதான் பருந்து பார்வைன்னு சொல்லுவோம் நம்ம. 300 மீட்டருக்கு சற்றேறக்குறைய 900 அடிக்கு அப்பால் மேலே இருந்து கீழே என்ன கிடக்குது, சின்ன சின்ன என்ன பொருள் கிடக்குதுன்னு அது பார்த்துக்கும். இப்போ இந்த ஊர் பருந்துகளுக்கு என்ன வேலை? ஊர் பருந்துகள் ஏன் நம்ம வீட்டில், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கணும், அதுவும் நகரமயமான இடத்துல இருக்கணும்னு பார்த்தா, நம்ம சொன்ன ஒரு கால கோழி குஞ்சை தூக்கின பருந்துகள்லாம் இப்போ கோழி குஞ்சை தூக்குறது இல்லை. ஏன்னா கோழி குஞ்சும் நம்மக்கிட்ட இல்லை. இப்போ இதுக்கு என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, நகரமயமான இடங்களில் பூரா கழிவுகள் சேர ஆரம்பிச்சிருச்சு. என்ன கழிவு சேர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு நாள் எடுத்துக்குவோம். கோழி கழிவு, மீன் கழிவு, பன்றி கழிவு, ஆட்டுக்கழிவு, மாற்றுக்கழிவு, மருத்துவ கழிவு. நீங்கள் இந்த இறைச்சி கழிவு மட்டும் டன் கணக்கில் நம்ம ஒவ்வொரு நகரம் சேர்க்குது. அது கோயம்புத்தூரும் சேர்க்குது, திருப்பூரும் சேர்க்குது. இதையெல்லாம் கழித்து கட்டணும். இந்த கழிவுகளை கொண்டு போய் நம்ம எங்கே கொட்ட ஆரம்பிப்போம்னா, நம்ம இடத்துல சுத்தமானா போதும்னு நினச்சிக்குவோம். ஒவ்வொரு கோழி கடையிலையும் நிறைய கோழி கழிவுகளை டின்னு டின்னாக போட்டு அடைச்சி வச்சு அதை கொண்டு போய் ஒரு ஓடையில் தான் கொட்டுவான். எங்கெல்லாம் மழை பெஞ்சால் தண்ணி ஓடுமோ அங்கே கொண்டு கொட்டிட்டு வந்துட்டான்னா இவன் சுத்தம் பண்ணிட்டு தான் அர்த்தமாயிரும். இங்கே வந்து கிருமி நாசி கூட தெளிச்சிருவான். எல்லாம் தெளித்து கடை சுத்தமாக வச்சுக்கிறான், ஓடையை இவன் நாசப்படுத்திட்டான். இந்த கழிவை கொண்டு போய் ஓடையில் போட்டு வந்துடணும், நம்ம வேலை முடிஞ்சதுன்னு வந்துடுவோம். ஆனால் ஊர் பருந்துகள் அப்படி விடாது. நாம் கொட்டுகிற இது எல்லா கழிவுகளையும் அது கழித்து கட்ட தொடங்கும், அது சாப்பிடும். இப்போ அதனுடைய எண்ணிக்கை எக்கச்சக்கமாக இருக்குது. இயற்கையிலேயே ஒரு கழிவை கழித்து கட்டுவதற்கு இப்போது முன்பு எப்போதும் காட்டிலும் நாம் எல்லா பறவையும் என்ன சொன்னோம், எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது. அதுவும் இந்தியாவில் 153 பறவைகளின் எண்ணிக்கை வேகமாக குறைந்து வருது அப்படின்னு யார் சொல்கிறா? மும்பை வரலாற்று கழகம். அவங்க தான் அத்தாரிட்டி பர்சன்.
எல்லா பறவைகளை பற்றி தொடர்ந்து அவங்க தான் ஆய்வு பண்ணுறாங்க. என்னென்ன பறவைகள் இருக்குது, போன வருஷம் எவ்வளவு இருந்துச்சு, இந்த வருஷம் எவ்வளவு இருந்துச்சுன்னு அவங்க ஆய்வு பண்ணி இந்தந்த பறவைகள் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது, என்ன ஆச்சு இதுக்குன்னு அவங்க பார்க்குறாங்க. ஆய்வுகளும் ஒரு பக்கம் போகுது. அது சம்மந்தமான படிப்புகள் நம்மகிட்ட இருக்குது. இப்போ நான் பேசின பறவையிலே இது வரைக்கும் பேசிட்டு வரும்போதெல்லாம் பறவைகளின் எண்ணிக்கை சுருங்கி இருக்கிறது, அதுக்கு காரணம் இதுன்னு பேசினேன். இப்போ ஊர் பருந்துகளின் எண்ணிக்கை பெருகி இருக்குது. எவ்வளவு நல்ல விஷயம் தான் பாருங்க. நீங்கள் பெருகி இருக்குது. ஏன் பெருகுச்சுன்னா கழிவுகள் பெருகி இருக்குதுன்னு அர்த்தம். டன் கணக்கில் கொண்டு போய் கழிவுகளை கொட்டுறான். கோழி கழிவுகளை கொட்டுறான், ஆட்டுக்கழிவுகள், மாட்டுக்கழிவுகள், இறைச்சி கழிவுகள், பொதுவான இறைச்சி கழிவுகளும் மருத்துவ கழிவுகளும் எங்கே போகுதுன்னா ஓடைகளுக்கு போகுது. மழை வந்தால் தண்ணி போகிற நீர்நிலைகளுக்கு போகுது. வாய்ப்பு கிடைச்சா அதுக்குள்ளே குப்பையை கொட்டி அதை மூடுவதற்குத்தான் நம் மக்கள் முன்னுக்கு வர்றான். நம்ம மக்கள் அப்படித்தான் செய்வோம். அது நீர்நிலைன்னு பார்க்க மாட்டான். ஆமாம், மரம் நட வாங்கினா யாரும் வர மாட்டான். யதார்த்தத்தில் நாளை காலை மரம் நடுக்கு யார் வருகிறீர்கள்னு கேட்டிங்கன்னா ஒரு 10 பேர்த்த பிடிக்க முடியாது. அந்த வேலையை யார் செய்கிறான்னு விட்டுருவான். மரம் நடுவதற்கு 10 பேரை பிடிப்பது என்பது குதிரை கொம்பு. மரம் வெட்டலாம், வெட்டின மரத்தை நீங்களே வச்சுக்கலாம், மரம் வெட்டலாம் வாங்கன்னு கூப்பிட்டு பாருங்கள், 1000 பேர் நாளைக்கு அறிவாளோட காலையில் நிற்பான். ஆக்கத்துக்குத்தான் மனிதர்கள் குறைவாக இருக்கிறார்கள், நல்லதற்கு ஆட்கள் ரொம்ப குறைவு. ஆக்கத்துக்கு மனசு ரொம்ப குறைவாக இருக்கிறான், அழிவுக்கு அவன் எக்கச்சக்கமாக அதிகமாக இருக்கிறான். மனிதனின் இயல்பு சுயநல விலங்கு, அது அழிவுக்கு பிறந்த விலங்கு. நான் அதுதான் சொல்ல முடியும். இப்போ ஊர் பருந்துக்கு நம்ம வர வேண்டியது இருக்குது. ஊர் பருந்து பெருகியதற்கு காரணம் இவன் நிறைய கழிவுகளை கொண்டு போய் அங்கே கொட்டுறான், நீர்நிலையில் கொட்டுறான். அது எல்லாம் சாப்பிடுது, சுத்தம் பண்ணிக்கிறது. மழை பெய்யுது, தண்ணி வருது, தண்ணி ஒழுங்காக ஓடுது. சரி, நல்லா இருக்க ஐயா, இயற்கை இந்த ஏற்பாடு செஞ்சுருக்கு. இவன் நிறைய கழிவுகளை கொட்டுகிறான், அதை கழித்து கட்டுவதற்கு இயற்கையான ஏற்பாடு தான் ஊர் பருந்துகள். எண்ணிக்கையில் பெருத்து எங்கு பார்த்தாலும் நூற்றுக்கணக்கான கழிவு அது கீழே இறங்கி இவன் கொட்ட கொட்ட எல்லா குடலை காலை எல்லாம் சாப்பிடு, இந்த நீர்நிலை சுத்தமாயிட்டு போயிட்டே இருக்கும். இப்போ என்னாச்சுன்னா தாராபுர சாலை விரிவாக்கம்னு ஒன்று வருது, கோயம்புத்தூரில் அவனாசி ரோடு விரிவாக்கம்னு வருது. இப்போ சாலைகள் எங்குமா சின்ன ஊர்லேயும் கூட சாலை விரிவாக்கம், சாலையோர மரங்கள் வெட்டுதல்னு வரும். சாலை விரிவாக்கம்னு ஒரு வார்த்தை வந்தால் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா மரத்தை வெட்டிகிட்டு இருப்பான். நான் தான் உங்ககிட்ட முன்ன சொன்னேன், மரத்தை வெட்டலாம் அவ்வளோ சந்தோஷம் இவனுக்கு இருக்குது. ஏன்னா இவன் மரம் வெட்டி பழக்கப்பட்டான், நட்டு பழக்கப்படுறதுங்கிறது புதுசு இவனுக்கு. அப்போ சாலை மரங்களை வெட்டிடுறான். இந்த ஊர் பருந்துகளுக்கு எப்படி மரம் வேணும்னா ஒரு 60-70 வருஷமான புளிய மரம், ஒரு 100 வருஷமான வேப்ப மரம். ஏன்னா அது கூடு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டணும். மரங்களில் கட்ட முடியாது, சின்ன சின்ன மரங்களை கட்ட முடியாது. நான் இங்கே பார்க்குற நீங்கள் நம்ம பகுதியில் இப்போ நம்ம நின்று பேசிகிட்டு இருக்கிற VanathukkulTirupur நட்டு வைத்த மரங்கள் சின்ன சின்ன மரங்களாக இருக்குது. எல்லா மரங்களிலும் சின்ன சின்ன குருவிகள் கூடு கட்டியிருக்கு. நான் கூட்டை உங்களுக்கு ஒருபோதும் காமிக்க மாட்டேன். கூட்டை எப்படி எடுக்கக்கூடாது, காட்டக்கூடாது. அதில் முட்டை இருக்கும், சின்ன குஞ்சு இருக்கும், அதுவும் கண் விழிக்காத குஞ்சு இருக்கும். அதையெல்லாம் உங்களுக்கு நான் காட்ட மாட்டேன். ஆனால் இங்கே இருக்குது. ஆனால் கழுகுக்கு இந்த சின்ன மரம் பத்தாது. அதுக்கு 100 ஆண்டு கடந்த மரங்கள், ஒரு 50லிருந்து 100 ஆண்டு கடந்த மரங்கள் வேணும். இப்போ சாலை விரிவாக்கத்தில் நம்ம என்ன பண்ணிட்டோம், 100 ஆண்டுகள் கடந்த மரங்களை வெட்டி வீழ்த்திட்டோம். இப்போ சாலை பூரா பாலைவனமாக இருக்குது. இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னா அப்படி காணல் விரையுது. தார்பாலைன்னு சொல்கிற இதில் காணல் விரையுது, மரங்கள் இல்லை. ஊர்பருந்துகள் இனப்பெருக்கம் செய்ய முடியல. ஏன்னா இனப்பெருக்கம் செய்தால் அவை மொட்டு வைக்கும். ஓரிரு முட்டைகள் தான் அந்த ஊர்ப்பருந்து வைக்கும். இப்போ கூடு கட்டுறதுக்கு பெரிய மரங்கள் இல்லாத போது அவை இனப்பெருக்கம் செய்வதை நிறுத்தி கொண்டன. ஆனால் கழிவை போடுவதற்கு இவன் நிறுத்தி கொள்ளவில்லை. கழிவுகள் குமியுது. போன வாரம் 2 டன்னு போட்டான். கொரோனா வந்ததுக்கு பிறகு டன் டன்னாக போடுறான். இது எத்தனை டன்னு எச்சாயிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை போட வேண்டிய கழிவை சனிக்கிழமையே போட்டுறான். அப்போ கழிவை கொண்டு போய் அதே நீர்நிலைகள் எக்கச்சக்கமாக டன் கணக்காக கொட்டுற, அதையெல்லாம் கழித்து கட்டி அதை சாப்பிட்டு விட்டு தூய்மைப்படுத்துகிற துப்புரவாளர்கள். ஆமாம், இந்த காலத்திலே, கொரோனா காலத்திலே துப்புரவாளர்களை நாம் ரொம்ப போற்றினோம், அவர்களின் பணியை மெச்சினோம், அவர்களை போற்றி பாராட்டினோம். அதே பணியை எல்லா காலங்களிலும் செய்து கொண்டிருப்பது ஊர்ப்பருந்து. இப்போ ஊர்ப்பருந்து வாழ முடியாத அளவுக்கு பெருமரங்கள் தொடர்ந்து சாய்ந்து கொண்டே இருக்கிறது. ஆக கழிவுகளை கழித்து கட்டுகிற ஊர்பருந்துகள் வாழ்வதற்கு என்ன பண்ணணும்னு சொன்னால் பெரும் மரங்களை நீங்கள் விட்டு வைக்கணும். வேற ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட கேட்கறது, பெரிய மரங்களை நீங்கள் வெட்டி சாய்த்து விடாதீர்கள். நீங்கள் வெட்டுவது உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் வேலை தான். ஒரு 100 ஆண்டு மரம் இந்த பூமியில் நின்று நிலைப்பதற்கு அவை எவ்வளவு போராடி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியாது. ஒரு 100 ஆண்டு மரம்தான் பல்லுயிர் பெருக்கத்தின் தாய்மடியாக இருக்கும். அது கழுகுக்கு கொடுக்கும், ஓணானுக்கு கொடுக்கும், எறும்புகளுக்கு இடம் கொடுக்கும், ஏராளமான பறவைகளுக்கு இடம் கொடுக்கும். அப்போ 100 ஆண்டு வளர்ந்த பசுமை பரப்பை இனியும் அது அந்த மரம் இல்லாமல் போனால் அதுக்கு ஈச்சு பண்ணுறதுக்கு நமக்கு இன்னும் 100 வருஷம் வேணும். ஆக பெருமரங்களை தேவையில்லாமல் வெட்டி சாய்க்கிற வேலையை நிறுத்தினால் ஊர்பருந்து போன்ற பறவைகளுடைய இனப்பெருக்கம் இனி பெருகும்.
இப்போ இனப்பெருக்கம் சுருங்கி இருக்கு. இயற்கை நிறுத்திருச்சு. ஏன் நிறுத்திச்சுன்னா அதுக்கு கூடு கட்டுறதுக்கு இடமில்லை. அது இந்த வருஷம் இனப்பெருக்க செய்யல, புதிய குஞ்சுகள் வரல. அப்போ புதிய குஞ்சுகள் வரல, ஆனால் ஏராளமான கழிவுகள் பெருகி ஓடையில் கிடக்கு. இப்போ எல்லா பக்கம் மழை பெஞ்சா அந்த கழிவை அடிச்சுட்டே வரும். இறைச்சி கழிவு அடித்தா புதிய வைரஸ்ன்னு சொல்கிறோமே, கிருமிகள், நுண்கிருமிகள், புதிய நுண்கிருமிகள், புதிய நோய் தொற்றுகள் எல்லாம் எப்படி வரும்னா இப்படித்தான் வரும். ஆக புதிய நோய் தொற்று வராமல் இறைச்சி கழிவுகளை கழித்து கட்டுகிற ஊர்பருந்துகளை பாதுகாக்க உயரமான மரங்களை, நூறாண்டுகள் வாழுகிற மரங்களை நீங்கள் விட்டு வையுங்கள் மனிதர்களே என்று கைகூப்பி கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.